அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இனிய நாளில் நாம் காண இருப்பது கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் ஆகிய பகுதியில் உள்ள ராமர் கோவில்கள். கோவையில் ஒண்டிப்புதூர், ஆர்எஸ்புரம், ராம் நகர் ஆகிய இடங்களில் ராமர் கோவில்கள் பிரசித்தி பெற்றவை. மக்களால் பெரிதும் போற்றப்பட்டு மேம்படுத்தப்பட்டு நின்று கொண்டு காட்சியளிக்கின்றன. அதேபோல் பழைய கோவில்கள் என்று எடுத்துக்கொண்டால் காரமடையிலிருந்து அத்திக்கடவு செல்லும் பகுதியில் குருத்தமலை உள்ளது. அங்கே அனுமன் சுனை, அனுமன் சஞ்சீவி மலையை கொண்டு வரும்பொழுது சற்று இளைப்பாறியதாகவும் சொல்லப்படுகிறது. அனுமன் பாதமும் காணப்படுகிறது. அதேபோல் பாலாற்றின் கரையிலும் ஹனுமனின் கோவில் உள்ளது. அடுத்தாற்போல் நாம் நீலகிரியில் பார்க்கும் பொழுது முன்னதாக சொன்னாற்போல் நம் வனத்தில் வசிக்கும் நம் சகோதரர்கள், வனவாசி சகோதரர்கள் எப்படி ராமனை கொண்டாடுகிறார்கள் என்று பாருங்கள். நீலகிரியில் குந்தா பகுதியில் உள்ள ஊட்டி நகரத்திலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மஞ்சக்கொம்பை என்ற ஊரில் நாம் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டும். சுற்றுலா செல்பவர்கள் மற்ற இடங்களைப் போல் இல்லாமல் இந்த நாகராஜா கோவிலை நாம் அவசியம் தரிசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சிவபெருமானை ராமர் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. ராமர் பாதமும் காணப்படுகிறது. உள்ளூர் மக்கள் அந்த அளவுக்கு இந்த கோவிலை நேசிக்கிறார்கள். அடுத்தாற்போல் திருப்பூர் மாவட்டத்தில் நாம் பார்க்க வேண்டியது சிவன்மலை முக்கியமான ஒரு கோவில். அங்கே ராமர் வழிபட்டிருக்கிறார், வாலி சுக்ரீவர்களும் வழிபட்டிருக்கிறார்கள். அதேபோல் சேவூர் சர்க்கார்பாளையமும் வாலி சுக்ரீவர்களால் வழிபடப்பட்ட சிவன் கோவில்கள். ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே தளவாடி என்ற கோவில் இருக்கிறது. அவையும் வாலி சுக்ரீவர் சம்பந்தப்பட்ட கோவில்கள், அனுமன் வழிபட்ட கோவில். நன்றி.